வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு solar off grid system installation பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஆஃப் கிரிடை பற்றி தெரியறதுக்கு முன்னாடி நாம் வந்து இப்போ வந்து solar வந்து சப்சிடியில் பண்ணி கொடுக்குறோம். வீடுகளுக்கு தேவையான சோலாரை வந்து சப்சிடி ஸ்கீமில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உங்களுக்கு வீடுகளுக்கு solar அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் தர்ற எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த L seven point five kilowatt solar off grid சிஸ்டத்தை பற்றி பார்ப்போம். இங்கே வந்து ஆல்ரெடி நம்ம வந்து solar வந்து வாட்டர் பம்ப் போட்டு கொடுத்துருக்குறோம். ஸோ அதே இடத்துல தான் வந்து நம்ம seven point five kilowatt off grid சிஸ்டமும் installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா யூடிஎல் பேட்ரி போட்டு solar off grid system பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்கள் இடங்களில் வந்து கரண்ட் இல்லை, கரண்ட் வாங்க முடியாது, ஆனால் மோட்டார் தவிர மற்ற பயன்பாட்டுக்கு இப்போ லைட்டு, ஃபேனு, உங்களோட வீட்டுக்கு தேவையான மிக்சி, இல்லை ஒரு நீங்கள் வந்து ஒரு வயல்வெளியில் தோட்டத்தில் இருக்கிறீங்க, அங்கன்னா ஒரு சாப் கட்ரு, இப்படி மற்ற எக்யூப்மெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து பேட்ரி மூலயமா பயன்படுத்திக்கலாம், கரண்ட்டே இல்லாமல். ஸோ அதே மாதிரி இடங்களில் வந்து இந்த ஆஃப் கிரிட் சிஸ்டம் பயன்படும். அது போக வந்து நீங்கள் வந்து கமர்ஷியல் பில்டிங் நிறைய வச்சுருக்கிறீங்க, கமர்ஷியல் பில்டிங்லேயும் உங்களுக்கு வந்து கரண்ட்டு பில் நிறைய வருது அப்படின்னா அதே மாதிரி இடங்கள்லையுமே நீங்கள் வந்து solar off grid சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆன் கிரிட் சிஸ்டமும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், ஆஃப் கிரிட் சிஸ்டமும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். தேவையுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.